We the Phoenix.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு வந்துருவோம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல எம் என் ராயோடைய கூற்று. எம் என் ராய் நாம வச்சுக்கோங்க, M N Roy M N Roy M N Roy என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து ஒரு pioneer of Indian communist, communist இயக்கத்துடைய முன்னோடியாக கருதப்படக்கூடியதா எம் என் ராய். இவர் வந்து என்ன சொன்னா, இந்தியாவிற்கு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கு அரசியல் நிர்ணய சபை கட்டாயம் தேவைன்னு சொல்றாரு. அப்ப முத முதல்ல இந்திய அரசியல் நிர்ணய சபைங்கிற கருத்துருவம் முழுவதுமா வெளியிட்டவர் யாருன்னு கேட்டா இந்த எம் என் ராய். எக்ஸாம்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கேட்கக்கூடிய கேள்வி. அப்ப இந்தியாவுக்கு அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட வேண்டும்ங்கிற கருத்தை உறுதியாக முன்மொழிந்தவர் எம் என் ராய். இதே போல பி என் ராவ்னு ஒருத்தர் படிப்போம் நம்ம, ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் வந்து இந்திய அரசியல் நிர்ணய சபையுடைய ஆலோசகர் B N Rao. M N Roy, B N Rao. அவர் வந்து கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியுடைய அட்வைசர், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியோட அட்வைசர். அதான் சொல்றோம் ஐசிசிஏன்னு போட்டிருக்கேன். இந்திய அரசியல் நிர்ணய சபையின் ஆலோசகர் யாருன்னா B N Rao. M N Roy வந்து இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட வேண்டுங்கிற கருத்தை வெளிப்படையாக தெரிவித்தவர் எம் என் ராய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இவர் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்த ஒரு முன்னோடி தலைவர். இது கொஞ்சம் ஞாபகம் வச்சு எம் என் ராயா பி என் ராவான்னு கன்ஃபியூஸ் ஆகும், அதனால இதை கிளியருக்காக சொன்னேன். அடுத்து ஒன்பதாவது பாயிண்ட். அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு, முப்பத்தி அஞ்சுல இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டுல இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்டு இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்படும். அதாவது என்ன, இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கணும். அந்த நிர்ணய சபையில இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் யாரா இருக்கணும்னா இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா இருக்கணுங்கிற தீர்மானத்தை கொண்டு வராங்க. அந்த கோரிக்கையும் வலுப்பெறுது அதுல. அப்ப ஆயிரத்தி முப்பத்தஞ்சுல இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் சொல்லப்படக்கூடிய கூற்று என்னன்னா, இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட வேண்டும், அது இந்தியில கொண்டு உருவாக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வலுப்பெறுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல. அடுத்து பத்து பத்தாவது பாயிண்ட் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு லக்னோ காங்கிரஸ் மாநாடு. ஆயிரத்தி முப்பத்தி ஆறு லக்னோ காங்கிரஸ் மாநாடு. பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல லக்னோ இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு. இந்த மாநாட்டில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் என்ன சொல்றாங்கன்னா, வயது வந்தோர் வாக்குரிமையின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட வேண்டும்ங்கிற தீர்மானம் நிறைவேற்றப்படுது. இதுல வந்து கோரிக்கை வலுப்பெறுது, இங்க தீர்மானமா நிறைவேற்றப்படுது. என்ன சொல்றாங்க, வயது வந்தோர் வாக்குரிமை படமா தானே ஃபாலோ பண்றோம். வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் கொண்ட அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட வேண்டுங்கிற தீர்மானம் எந்த மாநாட்டில், ஐஎன்சி காங்கிரஸ் மாநாடு லக்னோ மாநாட்டில் நிறைவேற்றப்படுது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இது வந்து ஒரு முக்கியமான காங்கிரஸ் மாநாடு. என்ன காரணம்னு கேட்டா, முதல் முதல்ல காங்கிரஸுடைய மாநாடு வந்து ஒரு கிராமத்தில் நடைபெற்றதுதான் இங்கே தான், பாசிப்பூர். பாசிப்பூருங்கிற இடத்துல காங்கிரஸ் மாநாடு இருக்குது. அப்ப கிராம கிராமப்புறத்தில் நடைபெற்ற முதல் காங்கிரஸ் மாநாடுனா பாசிப்பூர் மாநாடு. ஞாபகம் வச்சுங்க, பாசிப்பூர் ஐஎன்சி மாநாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல பாசிப்பூர் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டுடைய தலைவர் கேட்டா ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு வந்து தலைமை வகிக்கிறாரு. சொல்லியிருக்கேன், பாசிப்பூர் வந்து முதல் முதல்ல ரூரல் பகுதியில், கிராம பகுதியில் நடைபெற்ற முதல் காங்கிரஸ் மாநாடு. இது காங்கிரஸுடைய ஐம்பதாவது மாநாடு கூட. ஐம்பதாவது காங்கிரஸ் மாநாடு எதுன்னு கேட்டாலும் பாசிப்பூர் மாநாடு, ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது ஆயிரத்தி முப்பத்தி ஏழுல அந்த மாநாட்டில் வந்து என்ன முன்மொழியப்படுதுன்னா, இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட வேண்டிய முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கப்படுது. அப்ப இந்த பாசிப்பூர் மாநாடு மிக முக்கியமான மாநாடு, கிராமப்புறத்தில் நடைபெற்ற மாநாடு, ஐம்பதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு. இதுல இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட வேண்டியதுடைய காரணத்தை எடுத்துரைக்கப்படுது இந்த மாநாட்டில். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, பன்னிரெண்டாவது பாயிண்ட், முப்பத்தொன்பது நவம்பர் பத்தொன்பது. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது நவம்பர் பத்தொன்பது. இது வந்து காந்தியடிகள் என்ன பண்றாங்கன்னா, ஹரிஜன் என்ற தன்னுடைய இதழில், ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது நவம்பர் பத்தொன்பதுல காந்தியடிகள் வந்து தன்னுடைய ஹரிஜன், காந்தியோட இதழ் வந்து ஹரிஜன் ஞாபகம் வச்சுங்க. காந்தி ஹரிஜன்னா கடவுளின் குழந்தைன்னு பொருள். காந்தி சொல்லியிருப்பார், கடவுளின் குழந்தைன்னா ஹரிஜன் சொல்லுவாங்க என்ற இதழில் வந்து என்ன சொன்னா, ஒரே வழி என்ற தலைப்புல ஒரு கட்டுரை வெளியிட்டார். என்னன்னா, அரசியல் நிர்ணய சபை மற்றும் சுதந்திரம் பெறுதலை பற்றி எழுதியிருக்காரு. எங்க ஹரிஜன் இதழில் ஒரே வழிங்கிற தலைப்புல அரசியல் நிர்ணய சபை மற்றும் அதனுடைய சுதந்திரம் பெறுதலை பற்றி காந்தியடிகள் வந்து கட்டுரையா வெளியிட்டிருக்காரு ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பது நவம்பர் பத்தொன்பது. சரி, இங்க வாங்கலாம். இந்த பசிப்பூர் மாநாடு பார்த்தோம் நம்ம ஆல்ரெடி போன வீடியோல கூட ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தெட்டுலாம் பார்த்தோம். இது போல சில முக்கியமான மாநாடு பார்ப்போமா? ஆயிரத்தி பதினாறுல லக்னோ காங்கிரஸ் மாநாடு மிக முக்கியமான காங்கிரஸ் மாநாடு. இதுல யார் தலைவர்? அம்பிகா சரண் மஜும்தார். இதெல்லாம் வந்து காங்கிரஸும் முஸ்லீம் லீக் இணையுது, மிதவாதிகள் தீவிரவாதிகள் இணைகிறாங்க. இது என்ன மாநாடு? லக்னோ காங்கிரஸ் மாநாடு. தலைவர் யாருன்னா அம்பிகா சரண் மஜும்தார், ஏசி மஜும்தார்னு படிச்சிருப்போம். ஓகேவா? ஆ இப்போ என்ன சொன்னோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல லக்னோ காங்கிரஸ் மாநாடு மிக முக்கியமான மாநாடு. ஏசி மஜும்தார் தலைமை, ஏசி மஜும்தார் மறந்துடாங்க, ஏசி மஜும்தார் தலைமையில் நடக்குது. இதில் தான் காங்கிரஸ் லீக் உடன்படிக்கை, மிதவாதி தீவிரவாதி இணைவு, இது எல்லாமே ஆயிரத்தி பதினாறுல. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு மாநாடு மிக முக்கியமான மாநாடு. யாருன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து தலைமை வகிப்பாங்க. அப்போ வந்து முதல் பெண் தலைவர், காங்கிரசுடைய முதல் பெண் தலைவர் யாருன்னு கேட்டால் அன்னி பெசன்ட் அம்மையார். கல்கத்தா மாநாடு. இது எங்க மாநாடு? கல்கத்தா மாநாடு.
அன்னி பெசன்ட், அன்னி பெசன்ட் தலைமை. ஓகேவா? அன்னி பெசன்ட் தலைமை. அப்ப காங்கிரஸ் முதல் பெண் தலைவர் யாருன்னு கேட்டா அன்னி பெசன்ட் அம்மையார். முதல் பெண் தலைவர். முதல் இந்திய பெண் தலைவர்னா அவர் கிடையாது. ஓகேவா? அது முக்கியம். முதல் இந்திய பெண் தலைவர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல யார் இருப்பா? சரோஜினி நாயுடு இருப்பாங்க. சரோஜினி நாயுடு இருப்பாங்க. அவங்க சரோஜினி நாயுடு இருபத்தஞ்சுல. என்ன மாநாடு அது? கான்பூர் மாநாடு. கான்பூர் அப்படின்னு சொல்லுவாங்க. கான்பூர் மாநாட்டுக்கு தலைமை வகித்தவர் தான் யாரு? சரோஜினி நாயுடு. அப்ப முதல் பெண் தலைவர் கேட்டா அன்னி பெசன்ட், முதல் இந்திய பெண் தலைவர் கேட்டா சரோஜினி நாயுடு. முதல் பெண் தலைவர், முதல் இந்திய பெண் தலைவர் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது சரி, காந்தி எப்ப தலைமை வைத்திருக்காங்க? ஒரே ஒரு முறை தலைமை வைத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டுல காந்தி, இது வந்து பெல்காம் மாநாடு. காந்தி வந்து தலைமை வைத்தது வந்து பெல்காம் மாநாட்டுல தலைமை வைத்திருப்பாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல. அதே போல மிக முக்கியமான இரண்டு கூட்டத்துல வந்து போஸ் தலைமை வச்சார். அது முப்பத்தெட்டு முப்பத்தொன்பதுல போஸ் வந்து தலைமை வைத்திருப்பாரு. இது ரெண்டுமே வந்து போஸோட தலைமை தான். அந்த முப்பத்தொன்பது நடைபெற்ற இதெல்லாம் வந்து போஸ் ஜெயிப்பாரு. ஆனா என்ன பண்ணுவாரு? வெளியேறிடுவார். அப்ப சு சுபாஷ் சந்திர போஸ், ஓகே, சுபாஷ் எஸ் சி போஸ் வந்து முப்பத்தெட்டுல வந்து ஹரி திரி, ஆ போச்சு, ஹரி தான் திருச்சி பேசுவோம் அப்படின்னு சொல்லுங்க. அப்ப ஹரிப்பூர் திரிபூர், ஹரிப்பூர் திரிபூர், ஹரிபுரா திரிபுரா, திரிபூர் மாநாட்டில் யார் தலைமை வச்சா? முப்பத்தெட்டுல ஹரிப்பூர் மாநாடு, முப்பத்தொன்பதுல திரிபுரா மாநாடு. ஓகேவா? இது யார் தலைமை வைத்தா? போஸ் தலைமை வகித்த மாநாடுகள். ஸோ இந்த மாநாடுகள் மிக முக்கியமானது. இன்னும் இது போல வந்து அடுத்தடுத்த வகுப்புல நம்ம இன்னும் காங்கிரஸ் மாநாடுகளை நம்ம பார்க்கலாம். இதில் காந்தி தலைமை வகித்தது, முதல் பெண் தலைவர், முதல் இந்திய பெண் தலைவர். அதே போல வந்து பதினாறுல லக்னோ காங்கிரஸ் மாநாடு, அதே போல இருபத்தொன்பது காங்கிரஸ் மாநாடு, இதெல்லாம் முக்கியமானது. இருபத்தொன்பது நடைபெற்ற மாநாடு லாகூர் காங்கிரஸ் மாநாடு. நம்ம போன வீடியோல பார்த்துருப்போம். லா லாகூர் காங்கிரஸ் மாநாடு நேரு தலைமை. ஓகேவா? சரி, அடுத்து போகலாம். அடுத்து பதிமூணாவது பாயிண்ட் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு வந்துருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் எட்டு என்ன சொல்லுங்க? ஆயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் என்ன? ஆகஸ்ட் நன்கொடை. இது யார் வெளியிடுறா? லின் லித்கோ. ஞாபகம் வச்சுக்க, ஆகஸ்ட் நன்கொடை லின் லித்கோ. இவர் என்ன சொல்லுவாரு? இந்தியாவுடைய சுதந்திரத்துக்கு பிறகு, இந்தியாவுடைய சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவுக்கு வந்து, அதாவது இந்தியாவுடைய இந்த இரண்டாம் உலகப் போரில் கலந்துங்க, போர் முடிஞ்சோன்னா உங்களுக்கு வந்து டொமினி அந்தஸ்து வழங்கப்படும், உங்களுக்கு அரசியல் நிர்ணய சபை அமைக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுவோம் அப்படி இப்படிலாம் பேசுவாங்க. அப்போ டொமினி அந்தஸ்து வந்து நம்ம வந்து சுதந்திரமே கேட்டுட்டு இருப்போம். ஏன்னா இருபத்தொம்பதுல நம்ம வந்து பூர்ண சுயராஜ்யம் கேட்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ ஆகஸ்ட் எட்டு அந்த இது என்ன ஆகஸ்ட் நன்கொடைன்னு சொல்லுவோம். ஆகஸ்ட் நன்கொடை. இந்த ஆகஸ்ட் நன்கொடையில் லின்லித்கோ வெளியிடும் போது என்ன சொல்லுவார்னா, உங்களுக்கு டொமினியன் அந்தஸ்து கொடுக்குன்னு சொல்லுவார். அதை நம்ம ஏற்றுக்க மாட்டோம். அப்போ எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்குறது ஆகஸ்ட் நன்கொடை எப்போன்னு கேட்டால் ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, எட்டு எட்டு நாற்பது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்கொடை வந்து எட்டு எட்டு நாற்பது, எட்டு எட்டு நாற்பது. இதே போல் இன்னொன்று இருக்கு, ஆகஸ்ட் அறிக்கைன்னு இருக்கு, அதை ஞாபகம் வச்சுங்க. ஆகஸ்ட் அறிக்கை அது இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் ஆகஸ்ட் அறிக்கை ஞாபகம் வச்சுங்க. ஆகஸ்ட் அறிக்கை வெளியான வந்து இருபது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு மாண்டே வெளியிடுவார். ஓகேவா? ஆகஸ்ட் அறிக்கை வந்து இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, ஆகஸ்ட் நன்கொடை எட்டு எட்டு நாற்பது. இரண்டுமே முக்கியமான கேள்வி, தேர்வில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஆகஸ்ட் நன்கொடை எப்போ, ஆகஸ்ட் அறிக்கை எப்பன்னு தெரிஞ்சு வச்சுங்க. இது மாண்டேகோ, அது வந்து லின்லித்கோ. அடுத்தது பதினாலாவது பாயிண்ட், இது என்ன சொல்றாங்க? கிரிப்ஸ் தூதுக்குழு வருகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல கிரிப்ஸ் தூதுக்குழு வருது. கிரிப்ஸ் இந்த தூதுக்குழு வந்து வருது. இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு வின்ஸ்டன் சர்ச்சிலுடைய வற்புறுத்தல் காரணமாக இந்தியா வந்து போர்ல வந்து இந்தியாவோட பங்களிப்பு இருக்குங்கிறதுக்காக கிரிப்ஸ் இவர் தான் வந்து இந்த தூதுக்குழுவுடைய தலைவராக இருப்பார். இவர் வந்து அங்கே வந்து போர் அமைச்சரவையில் வந்து இவர் வந்து ஒரு தலைவராக இருக்கக்கூடிய, அதாவது உறுப்பினராக அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு போர் அமைச்சரவையில் அங்கே உறுப்பினராக இருக்கவர் தான். அவர் தான் வந்து இந்த கிரிப்ஸ் தூதுக்குழுக்கு தலைமை வைத்து வர்றாரு. இவருடைய தூதுக்குழு வந்து இவருடைய அறிக்கையை வந்து காங்கிரஸ் ஏற்றுக்காது. ஓகேவா? அப்போ அதனால வந்து இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கிரிப்ஸ் தூதுக்குழு வருகை. இது அரசியலமைப்பு ஒப்படைக்கும் பணி இந்தியாவில் கொடுக்கப்படும் சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து பதினஞ்சாவது பாயிண்ட் அமைச்சரவை தூதுக்குழு. இது முக்கியமானது. அமைச்சரவை தூதுக்குழு அமைச்சரவை தூதுக்குழு மே மாதம் அமைச்சர் கேபினட் மிஷன் சொல்லுவோம். கேபினட் மிஷன் வந்து ஆயிரத்தி நாற்பத்தாறு மே மாதம் அமைச்சரவை தூதுக்குழு வருது. இதுதான் வந்து இந்தியாவுக்கு வந்து இடைக்கால அரசு, அரசியல் நிர்ணய சபை உருவாக்குறதுக்கான காரணங்கள், அதாவது அரசியல் நிர்ணய சபை உருவாக்குறது, இது இப்போ கூட்டாட்சி அரசு அமைக்கிறது, இது எல்லாத்தையும் அவங்க தான் வந்து கொடுத்துட்டு போவாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மே மாதம் அமைச்சரவை தூதுக்குழு தன்னுடைய அறிக்கையை வெளியிடுது. இதுக்கப்புறம் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு செப்டம்பர் ரெண்டு இடைக்கால அரசு உருவாகுது. இடைக்கால அரசு நேரு தலைமையில் உருவாக்கப்படுது ஆயிரத்தி நாற்பத்தாறு செப்டம்பர் ரெண்டு. அடுத்தது பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது அரசியல் நிர்ணய சபை உருவாக்கம். ஓகேவா? இப்போ அரசியல் நிர்ணய சபை உருவாக்கம் வரைக்கும் பார்த்துட்டோம். இனி அரசியல் நிர்ணய சபையில் அதுக்கு அடுத்த கட்டங்களை பார்க்க போகிறோம். இந்த அமைச்சரவை தூதுக்குழு கொடுத்த அறிக்கை, அதில் வந்து அம அரசியல் நிர்ணய சபை எவ்வாறு அமைக்கப்பட போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவில் இது வரைக்கும் போதும். அடுத்த வீடியோவில் நம்ம இதோட கண்டினியூட்டியை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.